பெண்கள் நம்மளுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ட் ப்ராசஸர் கொடுத்தது வந்து பெண்கள், கம்ப்யூட்டரைஸ்ட் புக்கிங் ஆஃப் ஏர்லைன் கொடுத்தது வந்து ஒரு பெண், solar heating system, stem cells, software that made moon landing. Neil Armstrong முதல்ல போய் ஒரு ஆணா காலை வச்சுட்டாரு, ஆனா அவர் அங்க கொண்டுட்டு போய் இறக்குனது வந்து ஒரு பெண். Medical syringe, laser contract surgeries, fridge, CCTV, diaper, dish washer, chemotherapy, computer software, airline சத்தம் வராமல் இருக்கிறதுக்காக, இன்ஜின் சத்தம் வராமல் இருக்கிறதுக்கான அது மஃப்ளர் பண்ணது வந்து ஒரு பெண். பர்த் கண்ட்ரோல், அப்புறம் நிறைய பேருக்கு பிடிக்கும் beer, call centre, car heating, காரோட வைப்பர் பண்ணது வந்து ஒரு பெண். இப்போ எல்லாருமே கனெக்டடா இருக்கிற வீடியோ கால், அதாவது வைஃபை ஆகட்டும், இப்போ அது இல்லாமல் இருக்கவே முடியாது இல்லையா? வைஃபை கண்டுபிடிச்சது வந்து ஒரு பெண். நம்ம இந்தியாவோட அக்னி மிசைல், அதுல முக்கிய பங்கு அளிச்சது வந்து டெசி தாமஸ், நம்ம இந்திய பெண். இஸ்ரோல மங்கள்யான் உட்பட 14 மிஷின்ஸை வெற்றிகரமா எடுத்ததுல ரொம்ப ரொம்ப முக்கியமான இஸ்ரோல சயின்டிஸ்ட் வந்து நந்தினி ஹரிநாத் அவர்கள் 14 இயர்ஸ் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. ஸோ பெண்களோட பங்களிப்பு வந்து ஏகப்பட்டது இருக்குது. வழக்கம் போல எல்லா இடத்துலையுமே வந்து கவனிக்கப்படுற, பாராட்டப்படுற, இல்லாட்டி பேசப்படுற வந்து ஆண்களாவே மட்டும்தான் இருந்திருக்குது. என்னை சுத்தி இருக்கிற பெண்களை வந்து நான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா நான் பார்த்திருக்கேன். அது எல்லா இடத்துலையுமே நான் பொருந்தும். என்னை சுத்தி இருக்கிறேன்னா என் வீட்டுல இருந்து நான் இப்போ அகரம் ஒரு 6000 குழந்தைங்க இருக்காங்கன்னா வந்து அதுல முக்காவாசி பேர் அகரம் நடத்துறது வந்து பெண்கள். அதுல இன்னொரு முக்கியமான தாய்னா ஜெயஸ்ரீ சொல்வேன். So I really believe in women power. I believe உங்களால முடியாதது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத வந்து நான் முழுமையா நம்புறது. ஏன்னா நான் 75ல பிறந்தேன். அப்ப இருந்து அப்பா வந்து 12th standard மார்க்ஸ்க்கு வந்து யார் வந்து அதிகமாக மார்க் வாங்கணும் அவங்களுக்கு வந்து பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. 48 வருஷம் ஆக போகுது. இப்போ வரைக்கும் அதிகமா பாஸ் ஆகிறது வந்து பெண்கள், அதிகமா வந்து காலேஜ் படிப்பை முடிக்கிறதும் வந்து பெண்கள். அப்புறம் எங்க அந்த ட்ரீம் கேப் வருது? இது வந்து ஒரு சைலண்ட் கொஸ்டினாவே தான் எப்பவுமே போயிட்டு இருக்கு. ஒரு $1 மில்லியன் கொஸ்டினா போயிட்டு இருக்கு. நிறைய மார்க் வாங்குறதும் பெண்கள், நிறைய படிச்சு முடிக்கிறதும் பெண்கள். அதுக்கப்புறமா என்ன ஆகிறாங்க அப்படின்னா, அப்கோர்ஸ் நம்மளோட சமுதாயம் வந்து அதை பல விஷயங்கள் கொடுக்குது. வந்து அவங்களால தொடர்ந்து வேலை செய்ய முடியாது, குழந்தை பிறந்துடும், அவங்கள நம்ப முடியாது, வேலைக்கு வந்துட மாட்டாங்க, ஒரு பொறுப்பு எடுத்தாங்கன்னா முடிக்க முடியாம போயிடும் அப்படிங்கிற பல ஒரு கிளாஸ் சீலிங் இருக்கு, ஒரு கிளாஸ் வால் இருக்கு. பட் அதை எல்லாமே தகர்த்துக்கிட்டு தகர்த்துட்டு நம்ம வந்துட்டு இருக்கோம். உடல் வலிமையை வச்சுதான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருக்கிற ஸ்போர்ட்ஸ்லயும் இந்தியாவை எங்கேயோ கொண்டுட்டு போறது வந்து பெண்கள் மட்டும்தான். அது எல்லா துறையிலுமே ஆகட்டும்.